Hi friends, welcome to Kurinji dot com. சுரக்காய் வச்சு ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இப்படி செய்திருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா கிலோ கணக்கில் சுரக்காய் வாங்கி செய்தாலும் யாருக்குமே தெரியாது, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சுரக்காயில் கூட்டு பொரியல் பண்ணி கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டாங்க. இப்போ டயட்டில் இருக்கவங்க கூட டெய்லி சப்பாத்தி எடுத்துப்பீங்க. அதே வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ சுரக்காய் இருந்தது, அதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு சுரக்காயை கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற தோல் பகுதியை மட்டும் சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்கன்னா நீங்கள் சுரக்காய் வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெயிட் லாஸும் ஆகும், உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கூட்டு பொரியல் இப்படி செய்து கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சுரக்காய்க்குள்ளே இருக்கிற விதை பார்த்திங்கன்னா சில சமயம் ரொம்ப பிஞ்சாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக முத்துன மாதிரி இருந்ததுன்னா அந்த விதை பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ண சுரக்காய் எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம சுரக்காய் சேர்த்துருக்கோன்றதே தெரியாது, நல்ல கமகமன் வாசனையாகவும் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க எல்லா சுரக்காயும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அங்குல துண்டு எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் காரம் வந்து சேர்க்காததுனால வெறுமனே இஞ்சும் பூண்டும் மட்டும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. அந்த சுரக்காயில் இருக்கிற தண்ணியே போதும். இதை நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சிக்குங்க. மிக்சியில் அரைக்கும் போது நல்லா இந்த மாதிரி விழுதாக அரைச்சிக்கும். நம்ம துருவிட்டு சேர்த்தோம்னா கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டிங்கன்னா சுரக்காய் வாயில் கடிப்படவும் படாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சுரக்காய் விழுதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை சப்பாத்தியாகவும் செய்து கொடுக்கலாம், அதே சமயம் பூரியாகவும் செய்து கொடுக்கலாம். நம்ம இது கூட சேர்க்கக்கூடிய அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்ல கமகமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நீங்கள் பூரியாக செய்கிறீங்க அப்படின்னா தண்டு பகுதி இல்லாமல் வெறும் இலையை மட்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். நான் இன்றைக்கி சப்பாத்தியாக பண்ணுறதுனால அந்த தண்டு கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன், கொத்தமல்லி தழையில் இருக்கிற தண்டையும். இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுரக்காய் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஈரமே போதும். அந்த ஈரம் இழுக்கிற அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கணும். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு மாவு தேவைப்பட்டது. இரநூத்தி ஐம்பது எம்எல்லால் அந்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு நார்மலாக பிணையிற மாதிரியே பிணைஞ்சிட்டு இதை நம்ம தேவைப்பட்டால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உடனேவும் செய்து கொடுக்கலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட வைத்து அனுப்பலாங்க. நல்ல இது கூட ஒரு காரசாரமான குருமாவோ அல்லது சட்னியோடய சர்வ் பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இதை ஒரு வெங்காயத்தை பச்சடி கூட சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது திரட்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம துருவிட்டு மாவில் மாவோட சேர்த்து பிணைஞ்சி திரட்டினோம்னா திரட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டதுனால இது நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு திரட்டும் போது எப்படி வருமோ அதே மாதிரி வருங்க. இப்போ இதை திரட்டிக்கலாம். இப்போ இதை நீங்கள் பூரியாக செய்கிறீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம குழந்தைங்களுக்கு பூரி செய்து கொடுக்கறத விட இந்த மாதிரி ஏதாவது காயை சேர்த்து கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் அந்த சுரக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இதில் நம்ம சேர்த்துருக்கிறதே தெரியாது. இப்போ திரட்டி இருக்க சப்பாத்தியை நல்லா தோசை தவாவில் போட்டுக்கலாம். அதே மாதிரி இதை வேக வைக்கும் போது மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து சுரக்காயை நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த சப்பாத்தி மட்டும் வேகிறதுக்கு நல்லா டைம் கொடுத்து திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சமாக நீங்கள் நெய் விட்டு சுட்டிங்கன்னா அவ்வளோ கமகமானு இருக்கும். இப்போ டயட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்காமலும் இந்த சப்பாத்தி செய்து சாப்பிட்லாம். நார்மலாக நீங்கள் டெய்லி சப்பாத்தி சாப்பிட்றத கொஞ்சம் வித்தியாசமாக இந்த இஞ்சி பூண்டு கொத்தமல்லி தழையெல்லாம் சேர்த்து இந்த சுரக்காய் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு டயட்டுக்கு டயட்டுமாச்சு, டேஸ்ட்டுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஹார்டாலாம் இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற சப்பாத்தியை விடவே இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி செய்தீங்கன்னா ஒரு மூணு சப்பாத்தி கூட சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எல்லா ஓரங்களையும் நல்லா அழுத்தி விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இது பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப கமகமன்னு இருக்குங்க. நம்மளோட சாஃப்டான சுவையான சுரக்காய் சப்பாத்தி ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் சுரக்காயிலே இந்த மாதிரி செய்திருக்க மாட்டீங்க. சுரக்காய் வச்சு அடை செய்திருப்போம், நம்ம வடல்லாம் கூட செய்திருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சப்பாத்தியும் ஒரு தடவை செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.